என்னங்கடா எப்ப பாரு இந்த நொங்க வெட்டி சாப்பிட்றீங்க, அப்படி இந்த நொங்குல என்னதான்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தானே கேக்குறீங்க. இந்த நொங்குல calcium, phosphorus, vitamin C, vitamin B போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்கு. இந்த நொங்கை நம்ம சாப்பிட்றதால வெயில் காலத்துல ஏற்படக்கூடிய தாகம் தணிஞ்சு நமக்கு உடல் சூடும் குறையும். அது மட்டும் இல்லாம அதிக உடல் சூடு இருக்கிறதால நிறைய பேருக்கு கண் எரிச்சல், கண் வலி போன்ற கண் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனை வரும். அவங்க எல்லாமே இந்த நொங்கை சாப்பிட்டாக்கா அவங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே வராது. முக்கியமா இந்த நொங்கை சின்ன பசங்க சாப்பிட்றதால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய செரிமான பிரச்சனை சீராகி மலச்சிக்கல் பிரச்சனை கூட இருக்காது. குறிப்பா அந்த நொங்கை நம்ம சாப்பிட்றதால வெயில் காலத்துல ஏற்படக்கூடிய வேர்க்குரு, சூடு கொப்பளம் போன்ற தோல் சம்பந்தப்பட்ட எந்த நோயுமே நமக்கு வராது. இந்த நொங்கை பெண்கள் சாப்பிட்றதால மாதவிடாய் காலத்துல ஏற்படுற ரத்தப்போக்கு சீராகவும், அது மட்டும் இல்லாம மார்பக புற்றுநோய் வராம கூட தடுக்கும். இது மாதிரி இந்த நொங்கை நம்ம சாப்பிட்றதால நம்ம உடலுக்கு எண்ணற்ற நன்மைகள் கிடைக்குது. அப்புறம் நீங்க யாரெல்லாம் இது மாதிரி நொங்கு வெட்டி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த நொங்கை சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாரும் விரும்பி சாப்பிடலாம். நானும் நொங்கை வெட்டி தர தர எங்க பசங்களும் போட்டி போட்டுன்னு அந்த நொங்கை சாப்பிட ஆரம்பிச்சுட்டானுவ. என்னதான் அந்த நொங்கை நீங்க காசு கொடுத்து கடையில வாங்கி சாப்பிட்டாலும் இது மாதிரி பசங்க கூட போய் வெட்டி சாப்பிடுறது எப்போதுமே ஒரு ஜாலியா இருக்கும். ஏ நொங்கு சாப்பிட்டது போதும்டா, மிச்சம் மீதி இருக்கிற நொங்கை எடுத்து உங்க மூஞ்சி ஃபுல்லாவே பூசிக்கிங்க. ஏன்னா நொங்கை நம்ம இது மாதிரி மூஞ்சில தேய்க்கிறதால வேர்க்கூறால ஏற்படுற எரிச்சலும் வலியும் சரியா போகும். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் நம்ம முகத்துல வேர்க்கூறு வராம கூட இது பாத்துக்கும். சரி தேய்ச்சின்னு வாங்கடா, டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களும் கிளம்பி போயிட்டோம்.